அன்புள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பகுப்பாய்வு சேவை System.GURU.Markets. நிறுவனத்தை பற்றிய பொதுவான தரவுகளுடன் ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தேவைப்பட்டால் நீங்கள் அதை நிறுத்தலாம். நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் நெருக்கமாக படிக்குமாறு நாங்கள் பரிந்துரைக்கிறோம். நிறுவனத்தின் முக்கிய அடிப்படை குறிகாட்டிகளை ஒப்பிடுவோம். Simulations Plus I N C, ticker S L P. இந்த மதிப்பாய்வு ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets அமைப்பு Simulations Plus I N C துணைப்பிரிவைச் சேர்ந்தது. இட்மேட் முப்பத்தெட்டு நிறுவனங்கள் ஆய்வில் ஈடுபட்டுள்ளன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் பத்து புள்ளிகளில் மே எட்டு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் மூன்று புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் அதை பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஆகஸ்ட் ஒன்று முதல் எட்டு வரை இருப்பதைக் காணலாம். எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுக்கு எதிராக Simulations Plus I N C. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல் Simulations Plus I N C மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகள் இருப்பதைக் காணலாம். Simulations Plus I N C minus மாற்றத்தை காட்டியது ஐம்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம். ஐம்பது புள்ளி ஆறு சதவீத துணைப்பிரிவுக்கான விலை இயக்கவியலுக்கு எதிராக. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Simulations Plus I N C முப்பத்தைந்து சென்ட் பில்லியன் மதிப்புடையது. தொன்னூற்றொன்பது பில்லியன் டாலர் சந்தை மூலதனத்துடன் துணைப்பிரிவு. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பத்தொன்பது சென்ட் பில்லியன். துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் இருபத்தொரு பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்பு மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Simulations Plus I N C பங்குச் சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஐந்து ஐந்து சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்று மூன்று சதவீதம்.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது ஒன்று புள்ளி. படிக்கும் நிறுவனத்திற்கு கடன்கள் இல்லை. நிறுவனத்தின் கடன் கடமைகளின் நிலைக்கான முடிவு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை மதிப்பு மற்றும் லாப விகிதம் நாற்பத்தெட்டு புள்ளி எட்டு ஆகும். பூஜ்ஜியம் இன் துணைப்பிரிவில் சராசரியுடன் துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் இலாப விகிதத்தின் மதிப்பீடு மிகவும் நல்லது இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் ஏழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களில் எதிர்கால லாபம் இருபது டாலர் மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் வருவாய் விகிதம் நான்கு புள்ளி ஐந்து ஆகும். துணைப்பிரிவில் சராசரி ஜனவரி நான்கு. துணைப்பிரிவு குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் வருவாய் விகிதத்திற்கு பரிமாற்ற மதிப்பின் மதிப்பீடு டோல் பூஜ்ஜியம் புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் எண்பது மில்லியன் டாலர் வருமானம். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு வருமானம் நூற்று முப்பது மில்லியன் டாலர்களாக இருக்கும். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால வருவாய் காட்டி மதிப்பீடு நல்லது ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை ஒன்பது புள்ளி இரண்டு சதவீதம், துணைப்பிரிவுக்கான சராசரி மைனஸ் இரண்டு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை விளிம்பு மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு இரண்டு ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட இருபத்தொன்று சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு ஆயிரத்து நானூற்று இருபத்திரண்டு ஆயிரம் டாலர்களுக்கு சமம். துணைப்பிரிவுக்கு இது ஆயிரத்து எழுநூற்று இருபது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் சந்தை மூலதனத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு இருபத்தொன்பது புள்ளி ஒன்று ஆயிரம் டாலர்கள். மைனஸ் துணைப்பிரிவில் சராசரியாக எட்டு புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் லாபத்தை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் முப்பத்தொன்று எட்டு பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவு நானூற்று இருபத்தி மூன்று ஆயிரம் டாலர்கள்.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது தனிப்பட்ட பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். விற்பனை பரிவர்த்தனைகளின் அளவு ஒன்பது புள்ளி ஆறு சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது. துணைப்பிரிவுக்கான சராசரி நான்கு புள்ளி ஆறு சதவீதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு முப்பத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Simulations plus INC. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக ஐம்பத்தொன்று சதவீதம். நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக பதினேழு டாலர் நாற்பத்தெட்டு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக இருபத்தெட்டு டாலர் ஐம்பத்தொரு சென்ட் ஆகும். ஆர்டர் டேபிளுக்கு செல்லலாம். அது உங்களுக்காக கிடைக்கிறது. பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணை இந்த பருவத்தில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளையும் கொண்டுள்ளது. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் பகுப்பாய்வு அடிப்படையில் Simulations Plus INC பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. பதினேழு டாலர் நாற்பத்தேழு சென்ட் இல் வளர்ச்சிக்கு திறக்க உத்தரவு. நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீடு மற்றும் விலை மாற்றத்தை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை அடிப்படையாக கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு முதல் மூன்று வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு பத்து புள்ளி ஒன்பது ஒன்று ஆகஸ்ட் அமைக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால். இந்த வழக்கில் ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடந்த அமர்வின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் சுயாதீனமாக சரி செய்யப்பட்டது. அல்லது அந்த தேதிக்கு முந்தைய கடைசி வர்த்தக நாளில். டிக்கர் இவிஎச் விற்பனைக்கான சமநிலை பரிவர்த்தனையாக மாறும். பேலன்சிங் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை இரண்டாவது ஆர்டர் இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் தகவல் அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.